கிருஷ்ணகிரி அருகே குந்தாரப்பள்ளி ஆட்டுச் சந்தையில் பக்ரீத் பண்டிகையொட்டி ஆடு விற்பனை மந்தமாக உள்ளதால் வியாபாரிகள் ஏமாற்றமடைந்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகனிடம் கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இது கடந்த ஆண்டை காட்டிலும் எந்த அளவுக்கு குறைவாக உள்ளது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரி அருகே புகழ்பெற்ற குந்தரம்பள்ளி ஆட்டு சந்தையில பக்ரீத் பண்டிகையை ஒட்டி களை இழந்து காணப்படுவதாக அங்க இருக்கக்கூடிய மொத்த வியாபாரிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். பக்ரீத் பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாளே உள்ள நிலையில வருடம்தோறும் இந்த கிருஷ்ணகிரி புகழ்பெற்ற குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தை பகுதியில் ஆயிரக்கணக்கான ஆடுகள் விற்பனைக்கு வரும். அதே போன்று அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கேரளா, அதே போன்று ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மாநிலங்களிலிருந்து ஆட்டு வியாபாரிகள் மொத்தமாக ஆடுகளை வாகனங்கள் ஏற்றி வந்து இந்த பகுதியில் வைத்து விற்பனை செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில நாள் ஒன்றுக்கு பத்தாயிரத்திற்கும் அதிகமான ஆடுகள் விற்பனை செய்யப்படும் நிலையில தற்பொழுது ஆடுகளுடைய விற்பனை என்பது குறை குறைவாக இருப்பதாகவும், குறிப்பாக நாளை ஒரு நாள் தான் பக்ரி பக்ரீத் பண்டிகைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து வியாபாரம் மந்தமாகவே இருப்பதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.